ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo Tech plus five eight ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா இது வந்து டூ வீல் டிரைவு அஞ்சு கலப்பை வீடியோ வந்து போடுங்க, எப்படி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு வச்சு ஆயிரத்தி ஐநூறில் ஓட்டியிருப்பேன் பிடிஓ பவருக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வச்சு ஆயிரத்தி நானூறில் லோடில் ஓடிக்கிட்டு இருக்குது நண்பா. மண்ணு கட்டிக்கிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான களிமண் காடு நண்பா. களிமண்ணுன்னு சொல்லலாம், சரளைன்னு சொல்லலாம் நண்பா, ரெண்டுமே சேர்ந்த மாதிரி. இதில் வந்து பாருங்கள், மூலையில் திரும்பிலன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லிவருமே பாருங்கள் ஃபுல்லாக இறக்கி விட்ட வாக்கில் தான் இருக்குது. உழவுன்னு பார்த்தீங்கன்னா சைடு பின்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே அது வரலையும் கீழே போய் முட்டுது. அதுக்கு மேலே விட்டோம்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து அடங்காதான் நண்பா போகுது. வண்டி லோடுக்கெல்லாம் ஃபுல் லோடுக்கெல்லாம் தாங்கி தான் ஓடுது. என்ன ஒரு ரீசன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதா ஃபுல்லாக ஓடையிலன்னு பார்த்தீங்கன்னா மண் கட்டிக்குது நண்பா. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு மட்டம் வச்சு ஓட்டிகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா நண்பா ரெண்டு லிவருமே ஃபுல்லாக இறக்காத விட்ருக்குறோம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த மொத ஓலை ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா இந்த வயலும் பாருங்கள் ஃபுல் டெத்து இறக்கி தான் ஓட்டியிருக்கிறோம். ஃபுல் டெத்து இறக்குறதுனாலன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ட்ராப் ஆகிறதில்ல. மூலையில் போய் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி லோடு வாங்கும். ஏன்னா நெட்டாக விட்டு ஓட்டுற உழவு பார்த்தீங்கன்னா மூலையிலையும் விட்டோம்னா கண்டிப்பாக பாருங்கள் வண்டி வந்து ஆஃப் ஆகும். ஓகே நண்பா, நீங்கள் வந்து வண்டி ஃபுல்லாக பாருங்கள் எப்படி உழவு ஓடுது என்னான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம்னு ட்ராப் ஆகிறது பெருசாக இல்லை, நாலு பிஸ்டன் அப்படிங்கிறதுனாலன்னு பார்த்தீங்கன்னா வண்டி செம்மையாக போகுது. கீழே போய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
அப்படியே போ போட்டு போய் அழுத்தினீங்கன்னா கட்டி விழுவும், வண்டிங்க போன ஸ்லிப் ஆகி போயிடும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, ரொம்ப ஆழமாக விட்டு ஓட்டினோம்னா கட்டி களிமண் காட்டு கட்டி கட்டியாக வந்துடும். ரொட்டேட்டில் ஓட்டினா கூட ஈரமாக இருக்கிறதுக்கு உடையாது, கட்டி இறுவிக்கும் அப்படின்னு சொன்னதுனாலன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஒவ்வொரு இடத்துல ஈரமாக இருக்கிற இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா மேலால தூக்கிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். காட்டுக்காரரே பார்த்தீங்கன்னா தூக்கிக்க தான் சொன்னார். அந்த கிளிப்புன்னு பார்த்தீங்கன்னா தனியாக சவுண்டு வர மாதிரியே போட்டிருப்பேன், அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பா, கீருன்னு பார்த்தீங்கன்னா பழைய வண்டிலாம் பார்த்தீங்கன்னா லோ தேர்டு போட்டு யூஸ் பண்ணுவோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா லோ தேர்டு போட்டு யூஸ் பண்ணோம்னா ரொம்ப பொறுமையாக போகும் நண்பா. இன்ன வரலையும் வண்டி வந்து ஃபுல்லாக ஓடினதை பார்த்துருப்பீங்க, வண்டியினுடைய வேகமும் தெரியும். ஒரு முன்னாடி பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா நின்று கலப்பை தூக்கியிருப்பேன். ஃபுல் டெத்து விட்டோம்னா பார்த்தீங்கன்னா செத்த கட்டிக்குது, பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா வந்து மண் கட்டிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால பார்த்தீங்கன்னா ஃபுல் டெத்து விட்டு ஓட்ட முடியல. மொதல் வந்து வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இதில் ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வைக்கிறேன், லோடில் ஆயிரத்தி நானூறு வருது. கீர்னு பார்த்தீங்கன்னா மீடியமில் போட்டு செகண்டில் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன் நண்பா. வேகம்னு பார்த்தீங்கன்னா பழைய வண்டியை விட பார்த்தீங்கன்னா வேகம் சரியான வேகம் போகுது கீரில் வ வண்டி உழவு ஓடிட்டு இருக்கையில். அதே மாதிரி மூளையில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி கொஞ்சம் அடங்குற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரியுது. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா பதினாலு இருக்கா, பிரேக் அடித்து திருப்புறமா அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை இந்த ரேஞ்சுக்கு வந்துடுது. ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருந்தால் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு டக்குன்னு திரும்புன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கணும் நண்பா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகே நண்பா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பா, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க நண்பா. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. ஓகே பாய். வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் நண்பா.